செல்லத்தை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? என் செல்லம் எப்படி இருக்கா? நல்லா இருக்கே? செல்லம் கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்கேன். என் செல்லத்தை பார்க்காம இருக்க முடியல, நினைக்காம இருக்க முடியல. போனு கூட இல்ல, போனு தான் போன் பண்ணியாவது பேசலாம். இப்படி திருட்டுத்தனமா எத்தனை நாள் தான் பாக்க. சே, எப்படிதான் பாக்கவே பேசவே தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், பார்க்காம இருக்கவே முடியல என்னால.
நல்ல வாய்க்கிலேயே வக்கனையா பேசு பேசி பேசி தான் என்னை ஏமாத்திட்ட. உன் பேச்சுல நான் மயங்கிட்டேன் தெரியுமா? நீ இல்லாம என்னால உயிர் வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு நான் வந்துட்டேன். நீ என்னடா உன் கூட்டாளியோட ஜாலியா இருக்கு, அங்க போற இங்க போற ஜாலியா ஊர் சுத்திட்டாலே. நான் வீட்டுக்குள்ள நரக வேதனை அனுபவிக்க உன்னை பார்க்காம பேசாம.
நீ அப்படிலாம் மாமனை தப்பா நினைக்காதீ. கஷ்டம் இருந்தா ஒரு ஆம்பளை போய் ஒரு முக்குல இருந்து அழுதா என்ன நினைப்பாங்க? இங்க இவன் வந்து அழுதுகிட்டு இருக்கான பொம்பளை மாதிரி அப்படி சொல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை அழுதா ஒண்ணு இல்ல, ஒரு ஆம்பளை போய் கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியுமா? நான் அழதான் முடியுமா? யார்கிட்ட சொல்ல முடியும்? நான் காதலிக்க காதலிக்க பிள்ளைய பார்க்க முடியலன்னு சொல்ல முடியும். வீட்டுல செருப்பால அடிச்சு விடுவா. எல்லா கஷ்டத்தையும் மனசுல வச்சு ஜாலியா இருக்க மாதிரி நடிக்கதான் செய்தேன். நான் ஒன்னும் சந்தோஷமா இல்ல, ஒன்னும் பார்க்காம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஏன் நீ ஒரு ஆம்பளை பையன் உனக்கு தைரியம் இல்லையா? தைரியம் இல்லாம எதுக்கு என்ன காதலிச்ச? நீ உங்க அப்பா அம்மா சொல்லி எங்க வீட்டுல பொண்ணு கேட்க வர வேண்டியதில்லை. என்னைக்கு நான் அப்புறம் பொண்ணு கேட்க, என்ன இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்து வந்து பொண்ணு கேட்பேன். சீக்கிரம் வா பொண்ணு கேட்கறதுக்கு.
பொண்ணு கேட்கவா பொண்ணு கேட்கவான்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்க அப்பா அத்தை மாப்பிள்ளை போய் என்ன வேலை செய்தான்னு கேப்பே. எனக்கு ஒரு வேலை இல்லையே. மாமனுக்கு வேலை இருந்தாலும் தைரியமான கூட்டிட்டு போய் எங்கேயாவது தாலி கட்டி நம்ம பாட்டு சந்தோஷமா வாழலாம். வேலை வேற இல்ல. பொண்ணு கேட்கவா பொண்ணு கேட்கவான்னா எவன் எனக்கு பொண்ணு தருவான்? ஃபர்ஸ்ட் ஒரு வேலையை தரணும், அப்பதான் அந்த பொண்ணு கேட்க முடியும்.
எனக்கு எங்க வீட்டுல ரெண்டு மாப்பிள்ளை பார்த்தா தெரியுமா, ரெண்டு மாப்பிள்ளை பார்த்து நல்லா இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு தெரியல, அது காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. இப்ப மூணாவது மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, அது வேற ஓகே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் என்ன செய்யட்டும்? ஒண்ணு என்னால மறக்கவே முடியாது.
எங்க வீட்டுல எங்க அப்பா பொண்ணு பார்த்துதான் வச்சிருக்காரு. ஏதோ ஒரு வசதியான வீட்டு பொண்ணை பார்த்து வச்சிருக்காரு. நீ கண்டிப்பா நாளைக்கு நேர்ல வந்து பார்த்தேன் அவனு சொல்லிட்டு அந்த சண்டை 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 போடதான் செய்தாரு. பொண்ணு வீட்டு வாவான்னு என்ன கூப்பிடதான் செய்தாரு. நான் தான் என்னால வர முடியாது, எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். எங்க அப்பா கேட்கவே மாட்டேங்காரு. சண்டை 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 போடதான் செய்தாரு. நான் அதெல்லாம் உடனே சொல்லிட்டு அழுதுகிட்டா இருக்கேன். நமக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அதை நம்ம பாக்கணும். சும்மா அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமா?
உனக்கு என்னப்பா, நீ ஆம்பளை பையன் நாலு இடத்துக்கு போவ, நாலு பிள்ளைல பாப்பா சைட் அடிப்பா, அதுல அவன் நேரம் போயிடும், இந்த கஷ்டம் ஞாபகத்துல இருக்காது. நான் அப்படியே நான் பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ள இருந்தா நினைச்சதே, வீட்டுக்குள்ள இருந்து நடக்குதே நினைச்சு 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 எனக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி அப்படியே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்கு. எப்படி நடக்க எப்படி நடக்கணும். உனக்கு என்ன, உனக்கு என்ன பத்தி கொஞ்சம் கூட கவலையே கிடையாது.
ஏட்டி அப்படி சொல்லாதட்டி, உன் மேல அக்கறை இல்ல கவலைப்படலன்னு. உன் மேல அக்கறை எல்லாமே நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், யாருக்கும் தெரியாம திருட்டு தரமா பார்க்க வந்திருக்கேன். எல்லாம் உன் மேல உள்ள காதல்னாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இல்லைன்னா இவ்வளவு தூரம் நான் வந்திருப்பேன். என்ன நீ புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்க. நீ உன் கஷ்டத்தை தான் சொல்லி அழுத தவிர என் கஷ்டத்தை என் இடத்துல நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்க. நான் என்னதான் செய்யவே தெரியல உன்னை.
ஏற்கனவே எங்க வீட்டுல எங்க தாத்தா பாட்டி என் மேல சந்தேகம் வந்துட்டு யாரையே காதலிக்கா காதலிக்கான்னு ஏன்டே நிறைய டைம் கேட்டேன். நான் தான் இல்ல இல்லன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு வேலை எல்லாம் கிடைக்குது, அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க அம்மா அப்பா கூட்டு வந்து என்ன வந்து பொண்ணு கேட்கவா? எனக்கு தெரியுமா வேற யாருக்காவது மாப்பிள்ளைய எனக்கு தட்டு மாத்திட்டா என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்புறம் ஓடி வந்து என் குடும்பத்துக்கு தான் அவமானம். நானும் ஓடி வர மாட்டேன். அப்புறம்
எனக்கு எங்க அப்பா புளியங்காட்டுல ஒரு ஊர்ல ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கு, வா வான்னு கூப்பிடதான் செய்யுது. நான் எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன், அம்மா நான் இப்படி ஒரு பிள்ளைய காதலிக்காம அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்க அம்மா சரி நல்ல நேரம் பார்த்து அப்பாட்ட சொல்லுதம்னு நீ பயப்படாத அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா எங்க அம்மா எங்க அப்பாட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லை, சொல்லவே மாட்டேங்க. எங்க அம்மா எங்க அம்மா பயப்படுது போல எங்க அப்பா. இனிமே நானே பேசினாதான் உண்டு நினைக்கிறேன். சரி இன்னைக்கு போய் நான் பேசுறேன்.
நீ உங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டு என்ன கையில கால விழுந்து என்ன செய்ய ஏச்சு எனக்கு தெரியாது. நாளைக்கு எங்க எங்க அம்மா அப்பாட்ட உங்க அம்மா அப்பா வந்து பொண்ணு கேட்கணும், அவ்வளவுதான். என்னால இப்ப டெய்லி பயந்து பயந்து இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து என்னால செத்து உயிர் வாழ முடியாது. அதனால ஒழுங்கா வந்து பொண்ணு கேட்க வழிய பாரு.
உனக்கு என்னப்பா, நீ ஈஸியா ஆண்டு சொல்லி வேலையை முடிச்சுட்ட. நான் எங்க அப்பா தரப்பு சொல்லி எப்படி சொல்லட்டும்? சொன்ன வாயை திறந்தாலே அடிதான் விழும்பல. அங்க பணக்காரட்டு பொண்ணை பார்த்து வச்சிருக்க, நீ ஒண்ணு இல்லாத இடத்துல போய் பொண்ணு கட்டும் பொண்ணு கட்டும் இப்படி நிக்கியால? உனக்கு வேற வேலை வெட்டி இல்ல, ஒண்ணு இல்ல. ஒண்ணு இல்லாத இடத்துல போய் பொண்ணு கட்டணும் எவ்வளவு பாப்பா, பணக்கார வீட்டுல பொண்ணு கட்டினா ஐயில பத்து ரூபா ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் காதலிக்கும்போது தெரியல எங்க வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு? நான் எங்க வீட்டுல அது இருக்கு இருக்கு உன்னை ஏமாத்தியே காதலிச்சு எங்க வீட்டை பத்தி என்ன பத்தி நல்லாவே தெரியல. அப்ப நல்லா காதலிச்சு அவட நல்லா ஊர் சுத்தி நல்லா வாங்கி தின்னுக்கிட்டு ஓட்டல ஓட்டல இப்ப மட்டும் சொல்றேன் என் வீட்டுல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு இப்படிலாம் சொல்லி என்ன கலட்டி விடலாம்னு நினைக்கிறேன். நானும் ஒண்ணு விட மாட்டேன்.
நான் உன்னை கழட்டி விடணும்னு என் கனவுல கூட நினைக்கல. நீ தான் என் வருங்கால பொண்டாட்டி. நான் உன்னை காதலிக்கும் போதே நீ தான் என் பொண்டாட்டி நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அப்படி தப்பாலாம் நினைக்காத. என்னடா இவன் நம்மள கல்யாணம் பண்ணிக்காம விட்டுருவானே, நான் அப்பெல்லாம் விட மாட்டேன். கல்யாணம்னு ஒண்ணு ஒண்ணு அது வாங்க கூட தான், அடுத்த கூட எனக்கு கிடையாது. அதனால நீ தைரியமா வீட்டுக்கு போ. நீ எதனா மனசை போட்டு நினைச்சிட்டு நடக்காத, நம்ம கல்யாணம் பண்ண மாட்டானோ பண்ண மாட்டானு.
என்னமா என்ன சமாதானம் பண்ணுங்க, சும்மா கதை அளக்காத. என்ன எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசி பேசி என்ன மயக்கி என்ன ஏமாத்தினே காணாம இன்னும் அப்படி பண்ணிட்டு இருக்க. என்ன கல்யாணம் பண்ண வழி உண்டு அதை எதுன்னு பாரு பத்திக்கா. சும்மா எப்படி வார நேரம் போன நேரம் பேசி பேசி அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க சொன்னதே சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் நான் உங்க வீட்டுக்கு தேடி வந்துடும் பத்திக்கா, உன்ன தேடி. அதனால பார்த்து பேசு வீட்டுல போய்.
எப்படி கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் வீட்டுல மாப்பிள்ளை பார்த்தா பயந்து சரி கல்யாணம் பண்ணிக்க சொல்லுது, அது ஒரு விதத்துல நியாயம் வச்சுக்கோங்க. எனக்கு வேலை இல்லையே, வேலை இல்ல, வெட்டி இல்ல, ஒண்ணு இல்லையே. கல் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணா தனியா வீடு வேணும், பாத்திரம் வேணும், சமைக்கிறதுக்கு பொருள் எல்லாம் வேணும். ஒண்ணு இல்லையே. காதல் எத்தனை நாளைக்கு? நாலு நாள் அஞ்சா நாள் வயிறு பசிக்குமே காதல் எல்லாம் கத்திரிக்காய் எல்லாம் அப்புறம் சண்டை தான் வரும். ஒரு வேலை வெட்டி இல்லாம என்ன கல்யாணம் பண்ணா அப்புறம் சண்டை போடுவா. இப்ப பேசதான் செய்வா வீட்டுக்கு பயந்து கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இருக்க தேவைகள்லாம் வேணுமா? அதெல்லாம் எங்க போய் யார்கிட்ட போய் கேட்க?
அதெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு வேலையை தேடிக்கலாம். எல்லாரும் வேலையை வச்சுக்கிட்டே போய் கல்யாணம் முடிக்கும். அதெல்லாம் கல்யாணம் முடிச்சு தானே வேலைக்கு போகணும்னு பொறுப்பு வந்துடும், சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துடும். அது பொருள் வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும் எல்லாமே பொண்டாட்டி கேட்டா எல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பு வந்துடும். அப்ப தானே நீ வேலைக்கு போவ. ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிச்சுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் வேலையெல்லாம்.
சரி சங்கீதா, உங்க வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்தா? டிப்டாப்பா சண்டெல்லாம் மாட்டிட்டு வந்திருக்க, வீட்டை விட்டு வெளியே விட மாட்டேக்காம இப்ப புது ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன், என்ன சொல்லிட்டு வந்தா? வீட்டுல தேட ரொம்ப நேரம் ஆயிட்டா, நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டு சரி வீட்டுக்கு கிளம்ப வைப்போம்.
நான் ஏன் கூட்டாளியை பார்க்க போறேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த வரது கொஞ்சம் நேரம் ஆகும், என்ன தேடாதுங்க சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீ அப்படியே நைஸ் ஐஸ் வச்சு ஓடிடலான்னு பாக்கியோ? வார ரெண்டு வார்த்தை பேச இருந்தாலும் ஓடி விட்டு கல்யாணம் முடிக்கணும் ஒரு எண்ணெயில சும்மா டைம் பாஸ் பேசிட்டு என்ன பார்க்கணும் எப்படி தெரியுது? ஒழுங்கா உட்காந்து பேசிட்டு பத்திக்க மரியாதை என்ன கழுத்து அறுத்துடுவாரு.
ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, விடிய விடியெல்லாம் நான் உட்காந்து பேசுறேன். ஆம்பளை போய் என்ன யாரும் குறைச்சிருந்தா ஒன்னதான் ஏதாவது குத்த சொல்லுங்க பாரு. இன்னாருமோ இன்னாரும் என்ன மடையில உட்காந்து பேசிட்டு இருக்க பாரு. விடிய விடிய வந்து பேசுவேன். எப்படி சொன்னா எப்பா என் பிள்ளை அப்படியே கிடையாது, என் பிள்ளை ஒழுங்குல வளர்த்துருங்க அப்படிமா. எனக்கு நான் ஒன்னதான் உங்க ஊர்ல தப்பா சொல்லுவாங்க பேசணும்னா வீட்டுக்கு போகணுமா?
என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ உட்காந்து என் கூட பேசு. எப்படியா இருந்தாலும் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு எங்க ஊருக்கு தெரிஞ்சாலும் எங்க வீட்டுல அப்படி ஒண்ணு கல்யாணம் பண்ணிப்பா. வேற எந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு கேட்டேன்னா அது அந்த பையனெல்லாம் காதலிக்கு அப்புறம் இங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கியா எப்படி சம்மதிப்பா அப்படின்னு நாலு பேர் பேசுவா, நாலு விதமா சொல்லுவா. அப்பதான் உனக்கு கல்யாணம் பண்ணி தருவாங்க. நீ கொஞ்சம் உட்காந்து பேசிட்டு போ, என் கூட உட்காந்து பேசு. உனக்கு பேச விருப்பம் இல்லை, அவ்வளவுதானே.
எட்டி நீ இங்க இவ்வளவு நேரம் உட்காந்து பேசுனீங்க, உங்க ஊருக்கார யாராவது பார்த்தா ஒண்ணு தப்பா பேசல, ஒன்ன தப்பா பேசினா என் மனசு தாங்காது. உன்னை யாரு பேசினாலும் எனக்கு கோவம் வரும். அதனால நீ நேரங்காலமே வீட்டுக்கு போனா எங்க வீட்டுல போய் அம்மா அப்பாட்ட சொல்லி சமாதானப்படுத்தி நாளைக்கு உங்க வீட்டுக்கு கூட்டு வரேன் பொண்ணு கேட்கறதுக்கு. அதனால நீ மனசுல எதுவும் நினைச்சுக்காத. என்னடா வாரம் ரெண்டு வார்த்தை பேசதான் போயிருந்தானே, கல்யாணம் பண்ண கல்யாணம் சும்மா வாய் வார்த்தையில தான் சொல்லுதான், கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாலே தெரிச்சு வரதான் நீ நினைக்காத. நான் நாளைக்கு எங்க அம்மா அப்பாவோட உங்க வீட்டுக்கு வரேன், பயப்படாம உங்க வீட்டுக்கு போ.
எத்தனை நாள் நீ சொல்லியிருக்க எங்க வீட்டு பொண்ணு கேட்க வர பொண்ணு கேட்க வரேன்னு, உன்னை நான் நம்பவே மாட்டேன். எங்க ஊர்ல உனக்கு இந்த குளத்தங்கார மட்டும் தான் தெரியும், எங்க வீடு உனக்கு தெரியவே செய்யாது. நீ என்ன ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்ச. இப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் மனசுல கூட நீ நினைக்கலன்னு நினைக்க. நீ என்னதான் கல்யாணம் பண்ண இல்ல உங்க அப்பா பார்த்துருக்க பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ண போறியா, அதுக்கு என்ன கலட்டி விட்டு போகணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
சங்கீதா, நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். நீ என் மனசு சரியாவே புரிஞ்சுக்கிடல. பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ண நினைச்சிருந்தா உன்னை நான் எப்படி திருட்டுத்தனமா பாக்கிறதுக்கு வந்திருப்பேன். நீ ஏன் என் மனசை எப்படி காயப்படுத்துத? என்ன நீ ரொம்ப கஷ்டப்படுத்துற.
எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பாத்துட்டு நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? என் இடத்துல இருந்து பார்த்தா உனக்கு என்னோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு பொம்பளை பிள்ளை எத்தனை நாள் தான் சண்டை போட்டு கல்யாணத்தை தடுத்து வைக்க முடியும்? எங்க தாத்தா பாட்டி என்ன அப்படிதான் சண்டை போட்டாங்க. எதுக்கு கல்யாணம் வேண்டாங்க, எதுக்கு வேண்டாங்க, எதுக்கு வேண்டாம், காரணம் என்னன்னு சொல்லணும். அப்படிதான் என்ன கேக்குறாங்க. நான் என்ன பதில் சொல்லட்டும்? உன்னை காதலிக்கன்னு சொல்லட்டா எங்க வீட்டுல?
சங்கீதா சரி, இவ்வளவு நாள் எனக்கா நீ பொறுத்ததை பத்தி என்னால நீ ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்ட. இதுக்கு மேல உன்னை கஷ்டப்பட நான் விட மாட்டேன். என் மனசு தாங்காது. நீ இவ்வளவு என்கிட்ட கஷ்டப்பட்டு பேசிட்டு எனக்கு இன்னைக்கு வீட்டுல போய் தூங்கினா தூக்கமே வராது. பொறுத்ததே பொறுத்துட்டு நான் அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுத்துக்கா. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆனாலும் சரி, யாரு தடுத்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த விஷயத்தை வேற யார்ட்டையும் சொல்லாத, உன் மனசுக்குள்ள வச்சுக்க. வேற யார்ட்டையும் சொன்னா அப்புறம் உனக்கு நாளைக்கு வேற யார்ட்டையும் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
செல்ல மம்முட்டி மண்ணாங்கட்டி இப்படி கொஞ்சிட்டிய மானங்கட்ட பயல, என்னைக்காவது என்ன பார்க்க வர ஒரு நாள் அது ரோசாப்பூ இல்ல மல்லிப்பூ ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வரியா? காதலிய பார்க்க வரும்போது எல்லாரும் கை நிறைய வாங்கிட்டு வரேன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவன் எப்பவுமே வீசின கையை வெறும் கைமா தான் வாரான். எதுக்குதான் இப்படி வாரான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. கேட்டா நான் ஒன்னதான் காதலிக்க ஒன்னதான் காதலிக்க உருகி உருகி காதலிக்காங்க. இது வரைக்கும் ஒண்ணு கூட எனக்கு வாங்கினதே கிடையாது. நான் தான் இவனுக்கு ஓட்டல் ஓட்டலா கூட்டி போய் தீவனம் போட்டிருக்கேன்.
ஏட்டி இந்த மாமே உனக்கு எதுவும் வாங்கி தரலன்னு இப்படி வருத்தத்தோட நீ பேசிட்டு இருக்க. கல்யாணம் மட்டும் முடியட்டும், மாமே உனக்கு தலையில இருந்து தர வரைக்கும் தலையில வரைக்கும் நான் டெய்லி மல்லிப்பூ வாங்கி தரேன் பாரு. மாமே வேற போய் வேலைக்கு போல, வீட்டுல வேற பணம் கேட்டா எதுக்கு என்ன நிறைய கேள்வி கேட்பா. உங்க வீட்டுல அப்படி நீ எப்படியாவது ஏமாத்தி உங்க அம்மா அப்பா இல்ல உங்க தாத்தா பாட்டி எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு வந்துருந்தேன். என்னால அப்படி ஏமாத்தினாலும் யாரும் ஏமாறவும் மாட்டாங்க, என்ன யாரும் நம்ப மாட்டாங்க. கல்யாணம் முடிட்டு நான் வேலைக்கு போய் உனக்கு எல்லாம் வாங்கி தந்துடுறேன்.
வாய்க்கிலேயே பேசுறதுக்கு மட்டும் குறை இல்ல, வாய்க்கிலேயே பேசுதானே விடிய விடிய நாள் வாய மூடாம இருந்து பேசிக்கிட்டு இருப்பான். ஒரு மணி நேரம் மல்லிப்பூக்கு ஒரு மணி நேரம் கதை அளக்காம பாரு. சரி வாங்கி தர பணம் இல்லைன்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சு. அது அப்படி அது இப்படி கல்யாணம் முடிஞ்சு அப்படி வாங்கி தரேன் இப்படி வாங்கி தரேன், இப்பவே ஒண்ணு வாங்கி தரல, கல்யாணம் முடிஞ்சு அம்பிட்டாங்க குமிச்சிடுவாங்க.
சரி இதுலயே உட்காந்து எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க? சாயங்காலம் பொழுது ஆகும்போது அப்படியே நடந்து பையன் வீட்டுக்கு போ போகும்போது பேசிட்டு போ. சரி சரி கோவப்படாது, எதுக்கு மூஞ்சி தூக்கிட்டு இருக்க?
சரி நீ ஒரு தேதி சொல்லிருக்க, அது வரைக்கும் நான் என் வீட்டுல சமாளிச்சு பார்ப்பேன். அது வரைக்கும் உன்னால எப்படி உன் வீட்டுல பேசணும்னு பேசி சம்மதம் வாங்க பாரு. இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு மாசம் பொறுக்கணும், எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, எங்க தாத்தாக்கு பிடிக்கல, எங்க பாட்டி பிடிக்கல, அப்படி ஏதாவது கதை சொல்லிட்டு இருந்தேன் நான் பத்திர கதையை மாறிடுவேன். என்னை பத்தி நல்லாவே தெரியும். அப்புறம் வருத்தப்படாத, நீ என்னடா இவ இப்படி சொல்லிட்டாளேன்னு.
அதெல்லாம் அவனு கவலைப்பட்டு இருக்க. மாமா அப்படிலாம் விட்டுட மாட்டேன். என் தங்க கோவத்துல எம்பிட்டு அழகா இருக்கா பாரு. நான் உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டி குடும்பம் நடத்தேன். வா வா பயப்படாம இரு. மாமன் நம்மள கைவிடப்படுவார்ல. வா போ வீட்டுக்கு போ.